ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம தனா கன்சீவா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மருத்துவச்சி வந்து ரகுராம் கிட்ட சொல்லும்போது புவனேஸ்வரியும் ரகுராம கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரகுராமும் அந்த இடத்துல என் பொண்ணு இப்படி ஒரு தப்பு பண்ணவே மாட்டா, உன்னோட சூழ்ச்சின்னு எனக்கு நல்லாவே புரியுதுன்னு சொல்லிட்டு தனாவுக்கு மேலே நம்பிக்கையாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனாவுக்கு வளகாப்பு ஏற்பாடு செம சிறப்பாக நடக்க போகுது. அந்த இடத்துல நம்ம ரகுராமுக்கு உண்மை தெரிய வருதா, தனா என்ன முடிவெடுத்தாங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புவனேஸ்வரி சொன்னபடியே பார்வதியும் அந்த பிளானை போட்டு எப்படியாவது தனா கன்சீவா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு மாமாவுக்கு தெரிவிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஜூஸில் மயக்க மருந்து கலக்கிறதுக்காண்டி தயாராகிட்டே இருக்காங்க. நம்ம ரகுராமோ எல்லாரையுமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு கோவிலில் அந்த காவடி எடுத்துட்டு நிற்கும் போது சாமியார்கிட்ட என்னோட பொண்ணு தனாக்காக தான் இந்த வேண்டுதலை வைக்கிறேன், தனா வயத்துல வளர குழந்தை நல்லபடியாக இருக்கணும், அதுக்காக தான் இந்த வேண்டுதல் சாமி அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம தனாவுக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அப்பா வேற இந்த மாதிரி யோசிச்சு வச்சிருக்காங்களே, இது மட்டும் பொய்ன்னு தெரிஞ்சுன்னா ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன செய்யறது, கடவுளை நீ தான் காப்பாற்றணும், அப்பாவுக்கு உண்மை தெரிய வரும்போது என் மேலே அந்தளவுக்கு கோபப்படக்கூடாது, கதிரையும் என்னையும் நல்லபடியாக ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பார்வதியும் சரி எப்படியாவது இந்த ஜூஸில் மயக்க மருந்து கலந்து தனா குடிக்கிற மாதிரி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. நம்ம பத்மா கிட்டேயும் அந்த ஜூஸை கொடுத்து இதை எப்படியாவது தனா கிட்ட கொண்டு சேர்த்துருங்கன்னு சொல்கிறாங்க. பத்மாவும் சரின்னு சொல்லிட்டு தனாவுக்கு அந்த ஜூஸை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ரகுராமோ சாமியார்கிட்ட என்னோட பொண்ணு தனாவை நீங்கள் தான் சாமி ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம தனாவுக்கு சாமி ஆட்டம் வந்துடுது. அந்த இடத்துல தனா ஒரு ஆட்டத்தை போடுறாங்க. ஒவ்வொரு ஒருத்தரையும் அதில் ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு கட்டத்தில் கடைசியில் மயங்கி விழுறாங்க. அதை பார்த்த உடனே குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. யாராவது ஒருத்தங்க ஏதாவது மருத்துவச்சியை கூப்பிடுங்க, யாராவது இருக்கீங்களா, தனா பாவம் மயங்கி விழுந்துட்டா என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாயிருக்காங்க. அதே சமயத்தில் அதுக்கு முன்னாடியே நம்ம புவனேஸ்வரி ஒரு மருத்துவச்சியை கூப்பிட்டு வச்சு இப்போ கொஞ்ச நேரத்தில் தனா மயங்கி விழுவா, அவளை நீங்கள் போய் பார்த்துட்டு அவளுக்கு வந்து கன்சீவாக இல்லை, அவள் வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை நீங்கள் சொல்லணும்னு புவனேஸ்வரி அந்த மருத்துவச்சிக்கிட்ட சொல்லி வச்சுருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் செய்திடலான்னு புவனேஸ்வரியோட ஆளே மருத்துவச்சியாக அந்த இடத்துல நம்ம தனாவை செக் பண்ணதுக்காண்டி வராங்க. அந்த இடத்துல வந்த உடனே நம்ம பார்வதியும் சந்தோஷப்படுறாங்க. கூடிய சீக்கிரத்தில் தனா வந்து கன்சீவா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய போகுது, இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் என்ன செய்ய போகிறாங்களோ அப்படி சொல்லும்போது நம்ம பத்மாவும் எனக்கு அண்ணனை நினச்சாதான் ரொம்பவே கவலையாக இருக்குது, எப்படி தான் இந்த தனாவுக்கு மனசு வந்துச்சோ, அண்ணன் ரொம்பவே நம்பிக்கையாக இருக்காங்க, இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து அண்ணனை ஏமாத்துறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சுன்னா பாவம் அண்ணன்னு சொல்லும்போது பார்வதியும் என்ன நீங்கள் இப்போ போய் பாவம் பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்க நமக்கு பண்ணது எல்லாமே உங்களுக்கு மறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க.
அதே சமயத்தில் நம்ம மருத்துவச்சி தனாவை வந்து செக் பண்ணும்போது பார்த்துட்டு இருந்த நம்ம ஜானகி மாயா எல்லாருமே பதட்டாயிடுறாங்க. நம்ம ஜானகி கிட்ட மாயாவும், பெரியம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதுங்க, அந்த கடவுள் நல்லபடியாக அருள் புரிவார், எதை பற்றியும் யோசிக்காதுங்க அப்படி சொல்லும்போது ஜானகியும், இல்லை மாயா எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, இப்போ மட்டும் ஏதாவது ஒரு உண்மை தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் உங்கள் பெரியப்பாவோட நிலைமையை நினச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மருத்துவச்சியும் நம்ம தனாவை செக் பண்ணுறாங்க. தனாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடுவா, கொஞ்ச நேரத்தில் மயக்க தெளிஞ்சிரும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாட்டியை நம்ம மருத்துவச்சிட்ட, சரி தனா வர கன்சீவ் ஆயிருக்கா, அவ வயத்துல வளர குழந்தை நல்லபடியா இருக்கும்லன்னு சொல்லும்போது அந்த மருத்துவச்சியும் அப்படி செக் பண்ணிட்டு, இல்லம்மா ஒத்த நாடி தானே துடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம புவனேஸ்வரி சொன்ன வேலையை கரெக்டாக அந்த மருத்துவச்சியும் செய்திடுறாங்க. இதை கேட்ட அந்த பாட்டி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்கம்மா, இது வரைக்கும் நாங்கள் பார்த்தவங்க எல்லாருமே அவ கன்சீவ் ஆயிருக்காதான் சொல்றாங்க, நீங்க மட்டும் தான் இந்த மாதிரி சொல்றீங்க, இதெல்லாம் தப்புமா அப்படின்னு சொன்ன உடனே, என்னம்மா என்னையே சந்தேகப்படுறீங்களா, உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா யார்கிட்ட வேணாலும் நீங்க போய் பாருங்க, நான் சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட ரகுராமோ, என்னம்மா பேசுறீங்க, எனக்கு எல்லாமே தெரியும், அவள் வந்து கன்சீவாக தான் இருக்கா, நீங்கள் தான் தேவையில்லாமல் போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க, நாங்கள் வேணும்னா டாக்டர்கிட்டே போய் செக்கப் பண்ணிக்கலாம், நீங்கள் இப்போ போங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம தனாவுக்கும் ரொம்பவே வருத்தமாக இருக்குது, அப்பா நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, இப்படி ஒருத்தங்க சொன்ன பிறவும் அதை நம்பாமல் இருந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரகுராமோ, என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஒரு போதும் என் பொண்ணும் என்னோட குடும்பமும் என்னை ஏமாற்றவே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவையும் ஜானையும் நம்ம ரகுராம் ரொம்பவே நம்பி பெருமையாக அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஜானகிக்கு ரொம்பவே குற்றுணர்ச்சியா இருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரகுராமும் காவடி வேண்டுதல் எல்லாத்தையுமே முடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு தயாராகும் போது புவனேஸ்வரியும் அதில் வந்து, என்ன ரகுராம் நடந்தது எல்லாத்தையுமே நான் தூரத்துலேருந்து கவனிச்சுட்டே தான் இருந்தேன், உன்னோட பொண்ணு தனா இத்தனை நாளாக உன்னை ஏமாத்திருக்கலாமே, அவள் வந்து கன்சீவாவே இல்லையாமே, இப்போ தான் அந்த மருத்துவச்சி சொன்னது எல்லாமே நான் கேட்டுட்டு இருந்தேன், உனக்கு இப்போவாது புரிஞ்சுதே உன்னை எத்தனை பேர் உன்னை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படி சொல்லும்போது நம்ம ரகுவும், என்ன நீ என்ன முட்டாள்னு நினைச்சிட்டியா, இதெல்லாம் உன்னோட வேலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னோட குடும்பத்தை பிரிக்கிறதுக்காண்டி நீ எவ்வளோ சூழ்ச்சி வேலை பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே புரியுது, இதுக்கு பின்னாடி நீ தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு போதும் என்னோட பொண்ணு தனா என்னை ஏமாற்றவே மாட்டா, அது மட்டும் இல்லாமல் இப்படி சொல்லி அவளுக்கு என்ன யூஸ் ஆக போகுது அப்படி சொல்லும்போது அதை கேட்ட புவனேஸ்வரியா, என்ன ரகுராம் எதை பற்றியும் புரிஞ்சுக்காம இருந்துட்டு இருக்க, அவ கன்சீவா இருக்கான்னு தெரிஞ்சனால தானே கதிரையும் தனாவையும் இன்னும் நீ அந்த வீட்டில் உட்கார வச்சிட்டு இருக்க, இல்லைன்னா எப்போவோ நீ வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருப்ப, அதனால தான் அந்த தனாவும் இப்படி ஒரு நாடகத்தை ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரியும் ரகுராம் கிட்ட சொல்லும் போது, நீ என்னை போட்டு குழப்பிட்டு இருக்காத, உன்னோட செயல் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு போதும் என்னோட பொண்ணு தனா இந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு வேலையை செய்யவே மாட்டா, எனக்கு அவ மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
புவனேஸ்வரியும் அது மட்டும் இல்லை, உன்னோட பொண்ணு தனா மட்டும் இல்லை, உன்னோட ஒய்ஃப் ஜானகி, மாயா, சீனு எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். அவள் கன்சீவாக இல்லை அப்படின்னு தெரிஞ்ச அப்புறமும் உன்கிட்ட இருந்து அதை மறைச்சிட்டு இருக்காங்க அப்படி சொல்லும்போது நம்ம ரகுராமும் ஒரு போதும் என்னோட குடும்பத்தில் உள்ளவங்க என்னை ஏமாற்றவே மாட்டாங்க, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து இந்த மாதிரி என் குடும்பத்தில் உள்ளவங்களை தப்பாக பேசாதன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் அருந்ததியும் எதிர்த்து நிற்கிறாங்க. அருந்ததியும் புவனேஸ்வர் கிட்ட வந்து பார்த்தீங்களா சித்தி, நீங்கள் என்னதான் உண்மையை சொன்னாலுமே அவர் நம்பாமல் போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரியும் எப்படியும் ஒரு காலத்தில் அவனுக்கு உண்மை தெரியாதானே போகுது, நம்ம இப்போ வேணும்னா சொன்னதை நம்பாமல் இருக்கலாம், கூடிய சீக்கிரத்தில் உண்மை தெரியும் போது ரொம்பவே வருத்தப்பட போகிறான், அப்போ நான் சொன்னதை புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் எதிர்த்து நிற்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம மாயாவும் ஜானகி கிட்ட பெரியம்மா நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது தனாவும் மாயாவை பார்த்து, மாயா இவ்வளோ நடந்திருக்கு, நான் எப்படி அமைதியாக இருக்குது, பேசாமல் இப்போவே அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனா கிளம்பும்போது ரகுராமும் அந்த இடத்துல வந்து இன்னைக்கு கோவிலில் நடந்ததை பற்றி எதுவுமே யோசிச்சுட்டு இருக்காதுங்க, தனாவோட குழந்தை நல்லபடியாக தான் இருக்கும், நம்ம அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிப்போம், தனாவுக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் நடத்தணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன்னு சொன்ன உடனே நம்ம ஜானகியும் என்னங்க இப்போ அவசரம், அதான் இன்னும் நிறைய மாதம் இருக்குல்ல, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம கோவிலில் நடந்த சம்பவம் எல்லாத்தையுமே பார்த்தல, அது எல்லாத்தையுமே நல்லதில்லை, அதனால சீக்கிரமாட்டு இந்த தனா வயத்துல வளர குழந்தை நல்லபடியாக இருக்கணும், அது எல்லாமே உண்மைன்னு சொல்லிட்டு ஊர் மக்களுக்கு முன்னாடி நிரூபிக்கிறது மாதிரி நம்ம வந்து தனாவோட வளகாப்பை சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல நம்ம ஜானகி என்னதான் சொன்னாலும் எடுபட மாட்டேங்குது. நம்ம ரமணி பாட்டியும் ரகுராம் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க. நம்ம சிவராமன் மணி எல்லாருமே தடபுடலாக இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தலாம்னு சொல்லிட்டு தனாவுக்கு வளகாப்பு நடத்துறதுக்காண்டி தயாராகிறாங்க. இதை பார்த்த பார்வதி பத்மாவும் எவ்வளோதான் சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இனி கடைசியில் அவமானப்பட்டு தான் நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருந்தாலுமே தனா பற்றின உண்மை எல்லாமே தனா வாயினாலேயே நம்ம ரகுராமுக்கு தெரிய வருதுன்னே சொல்லலாம்.